வணக்கம் நண்பர்களே, அஞ்சல் துறையில் வங்கியில் வேலைவாய்ப்பு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, நிரந்தர அரசு வேலை, கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு சூப்பரான ஜாப், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம், இது எப்படி அப்ளை பண்ண பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ இந்த ஜாப் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே நம்ம தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா இன்னும் ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் இதை ரீட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்படி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல எவ்வளோ ஏஜ் லிமிட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே அப்படின்னா சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி கீழே போயிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சு அதை டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் நம்ம கீழே தான் கொடுத்துருப்போம். ஸோ மறக்காமல் அதை டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லைனா உங்களுக்கு எந்த வெப்சைட்லேருந்து ஜாப் கொடுத்தாங்களோ அந்த வெப்சைட்டுக்குள்ளே டேரெக்டாகவே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அந்த வேலை வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இவங்களும் ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்குது, என்னது என்ன என்ன இதுக்கு என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை இது பதினோரு பேஜஸ் இருக்குது. இந்த பதினோரு பேஜ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். இவங்க என்ன கேட்காங்களோ அதை டாக்குமெண்ட் நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய மெயிலுக்கோ அவங்க அனுப்ப சொல் அவங்க சொல்லக்கூடிய மெயிலுக்கோ அல்லது வந்து அட் ஏதாச்சும் இமெயில் ஐடிக்கோ அனுப்பி விடுங்க. ஸோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணுறது ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இல்லை டெலிகிராம்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ அப்படி தான் மறக்காமல் லைக் பண்ணிக்காங்க.